ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான HERBAL டிப்ஸு, அதை தவிர வந்து என்னோடய SPIRITUAL PRODUCTS எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப நல்ல உபயோகமாக இருக்கும். நான் யூடியூபோட டைஅப் பண்ணியிருக்கேன். சேனல் வந்து நிறைய பேரை பார்க்க சொல்லுங்கள், அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். எனக்கும் வந்து யூடியூப்பில் டைஅப்னால நிறைய பேர் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் பணம் வரும். அதில் நிறைய பேருக்கு நல்லது பண்ணலாம். நான் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கிற நல்லதோடு சேர்த்து இந்த புண்ணியமும் உங்களுக்கு வரும். அவ்வளோதான். நீங்கள் பணங்காசெல்லாம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டங்கிறது வந்து விடியாமல் இருக்கும். அவங்களுக்கு வந்து எப்போ பாரு பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு ஏதோ ஒரு விதத்தில் மன கஷ்டமோ பண கஷ்டமோ ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இது, நமக்கு வந்து விடியவே விடியாதா, நம்ம ஏன் இப்படியே தான் இருப்போமா, பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இப்படியே தான் இருப்போமா, நம்ம ஏன் வந்து நமக்கு விடியவே மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருக்கும். ஏன்னா மேலே மேலே வந்துகிட்டே இருக்குங்க. பாவமாக இருக்கும் அவங்கள பார்த்தீங்கன்னா, நம்மளாலேயே என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. இதுக்கு வந்து சூரியனுடைய உதவி வந்து கம்பல்சரி தேவை. சூரிய பகவானுடைய உதவி இருந்தால்தான் கஷ்டங்கள் வந்து விலகும். ஃபஸ்ட்டு அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரிய பகவான் வெரி இம்பார்ட்டண்ட். அவர் தான் வந்து நவகிரகத்தோடைய எல்லா கோள்களையும் அடக்கி ஆள்றவர். அவருடைய இது வந்து நமக்கு கம்பல்சரி வேணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்க, டெய்லி நைட்டு ஒரு சொம்பில் தண்ணி வச்சுட்டு அதில் நவதானியத்தை போட்டுக்கோங்க. நவதானியம் பேக்கெட்டுன்னு கேட்டாங்க கொடுப்பாங்க. அதுலேருந்து பாதி எடுத்து போட்டுண்டா கூட போதும். காலம்பரை எழுந்த உடனே ஓம் ஆதித்யாய நமகன்னு சொல்லி சூரிய பகவானுக்கு அந்த தண்ணியை விட்டுடுங்க. இது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து பண்ணிட்டு வாங்க. கஷ்டம் வந்து எப்படி இருந்ததோ அது பனி மாதிரி மறைஞ்சிட்டே வரும். சும்மா உட்காந்து பண்ணுறதில்ல, நீங்கள் பண்ணுற முயற்சிகள்லாம் நல்லதாகி கஷ்டங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து மாறிட்டு வரதை வந்து பார்க்கலாம். அது அப்படியே வந்து பனி மாதிரி கரைஞ்சி போயிடும். அப்படியே நீங்கள் வந்து இது எந்த சாமிக்கு பண்ணுறீங்களோ இல்லையோ, சூரிய பகவானுக்கு மட்டும் நீங்கள் இதை வந்து தினசரி, அதாவது தலைமாட்டு அடியில் ஒரு சொம்பில் ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் நவதானியங்களை வந்து ஒரு அரை பேக்கெட்டை வந்து அதில் போட்டுன்றுங்க. அது அப்படியே இருக்கட்டும். காலம்பரை எழுந்து அதை வந்து சூரிய பகவானுக்கு போட்டுட்டு குளிச்சுட்டு சூரிய பகவான் முன்னாடி நின்று ஓம் ஆதித்யாய நமகான்னு இப்படி கையால் ஊற்றிருங்க. அது செடியில் ஊற்றுங்க, மண்ணில் ஊற்றுங்க, எதில் வேணால் பரவாயில்ல. ஏன்னா மேலே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கீழே போய் ஊற்ற முடியாது. அங்கேயே வீட்லேயே ஒரு செடி மாதிரி தொட்டி மாதிரி வச்சுட்டு ஊற்றிடுங்க. 100% வந்து உங்கள் கஷ்டங்கள் வந்து பனி மாதிரி விலகிடும். ரொம்ப எளிமையான மெத்தடு. எங்கே போனாலுமே வந்து இந்த சூரியன் கும்பிட்றத வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. சூரியனார் கோவிலுக்கு போகிறது, எங்கேயா போகும்பொழுது அப்படியே போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் சூரியன் நம்ம டெய்லி பார்க்குறோம், அவரெல்லாம் வந்து நம்ம டெய்லி பார்க்க முடியும். அப்படியே பார்த்து கும்பிடுங்களேன், ரொம்ப நல்லா இதுவாக இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல் இதுங்க, எஃபெக்ட் இருக்கும். நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து ஆன்மீக பொருட்களோ இல்லை வந்து உங்களுக்கு HERBAL ப்ராடக்ட்ஸோ வேணும்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.